இன்றைய தலைப்புச் செய்திகள். பிள்ளையானுக்கு எதற்காக ஆயுதம் வழங்கப்பட்டது? கேள்வி எழுப்பிய முரளிதரன். பிலிப்பைன்ஸில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். விடுதலை புலிகளால் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள் கண்டுபிடிப்பு. ranil wickremesinghe Mahinda ராஜபக்சவை போன்று கேம் மேன் இல்லை, அனுரகுமார. தேர்தல்கள் ஒத்திவைக்கப்படக்கூடிய சாத்தியம், கஞ்சன விஜயசேகர எச்சரிக்கை. விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்து பிரிந்த பின்பு பிள்ளையானுக்கு எதற்கு ஆயுதம் தேவைப்பட்டது? ஜேவிபியினர் எதற்காக அவருக்கு ஆயுதம் வழங்கினார் என விசாரிக்க வேண்டும் என தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பிரதி அமைச்சருமான விநாயகமூர்த்தி முரளிதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆயுதங்கள் யாருக்காக பயன்படுத்தப்பட்டது? இடைக்காலங்களில் பல கொலை சம்பவங்கள் இடம்பெற்றது. இவை ஜேவிபியினரால் வழங்கப்பட்ட ஆயுதத்தால் இடம்பெற்றதா என இருதரப்பையும் தீர விசாரிக்க வேண்டும். இந்த நிலையில் கிழக்கில் ஆயுத குழுக்கள் தற்போதும் செயற்பட்டு வருவதாகவும் ஜனாதிபதியாக தான் தெரிவு செய்யப்பட்ட பின்பு இவை அனைத்தும் களையப்படும் என்றும் ஜேவிபியின் தலைவர் தெரிவித்திருந்தார். எனினும் இதற்கு பதிலளித்த பிள்ளையான் ஜேவிபியினர் தான் தமக்கு ஆயுதம் வழங்கியதாகவும் அவர் வெற்றி பெற்ற பின் அவைகளை தேடி பார்க்கவும் என ஊடகங்களிடம் தெரிவித்திருந்தார். விடுதலை புலிகள் அமைப்பின் சிரேஷ்ட முன்னாள் தலைவர் என்ற வகையில் இதன் உண்மைத்தன்மை என்ன என ஆராய வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தெற்கு பிலிப்பைன்ஸில் உள்ள சுல்தான் குடாரத் மாகாணத்தில் நேற்று காலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. உள்ளூர் நேரப்படி காலை 10:13 மணிக்கு ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.5 பதிவாகியுள்ளது. அதன் பின்னர் 7.1 உயர்ந்ததாக பிலிப்பைன்ஸ் எரிமலை மற்றும் நில அதிர்வு ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடலோர நகரமான பாலிம்பாங்கில் இருந்து தென்மேற்கே 133 கிலோமீட்டர் தொலைவில் 722 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மிண்டானாவோ நகரிலும் Davao Occidental, Davao Oriental, Sarangani, Davao de Oro, Davao del Norte மற்றும் கோடாபாடோ ஆகிய இடங்களிலும் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து இதுவரை தகவல் வெளியாகவில்லை. நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
போரின் போது பயன்படுத்துவதற்காக விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்டிருந்த ஆளணி எதிர்ப்பு கன்னிவெடிகள் மற்றும் தோட்டாக்கள் என்பன கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு கரடியனாறு பிரதேசத்தில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த ஆயுதங்கள் காவல்துறை விசேட அதிரடி படையினரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது விடுதலை புலிகளால் 8 அடி ஆழத்தில் புதைக்கப்பட்டிருந்த இந்த ஆயுதங்களை கண்டுபிடித்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதன்படி 299 ஆளணி எதிர்ப்பு கன்னிவெடிகள், 07.62 மில்லிமீட்டர் தர 39 டெட்டனேட்டர்கள் 38 மற்றும் 19,930 உயிர்குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஏறாவூர் நீதவான் நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் இந்த குண்டுகள் மற்றும் தோட்டாக்கள் விசாரணைக்காக கரடியனாறு காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ranil wickremesinghe முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை போன்று கேம் மேன் அல்லது தந்திரமானவர் அல்ல என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை குறிப்பிட்ட காலத்திற்குள் நடத்துவது தொடர்பான ஒத்திவைப்பு வேளை விவாதத்தின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ஒருவரின் பதவிக்காலத்தை 5 ஆண்டுகளுக்கு மட்டுப்படுத்துவதற்கு அரசியல் அமைப்பு திருத்தம் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை என உயர்நீதிமன்றம் தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. எனினும் ஜனாதிபதியின் 5 வருடம் தொடர்பில் மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தவே புதிய திருத்தத்தை கொண்டு வருவதற்கு அமைச்சரவை நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு மற்றும் அனர்த்த சூழ்நிலைகள் தொடர்பான விடயங்களுக்கு மாத்திரமே அவசர சட்டமூலங்களை கொண்டு வர முடியும் என 21வது திருத்தம் தெளிவாக கூறுகின்றது. எனவே அவசர சட்டம் மூலமாக அரசியல் அமைப்பில் திருத்தம் கொண்டு வருவதற்கு அரசியல் அமைப்பில் இடமில்லை என திசாநாயக்க சுட்டிக்காட்டினார். ரணில் ஒரு தந்திரமானவர் என்ற கருத்து நாட்டில் உள்ளது. எனினும் அவர் தந்திரமானவர் அல்லது கேம் மேன் என்று தாம் கூறப்போவதில்லை. ஆனால் mahinda rajapaksa விளையாட்டின் தலைவன். அவர் அரசியல் கட்சிகளை உடைத்து எடுத்துள்ளார் என்றும் அனுரகுமார தெரிவித்துள்ளார். இலங்கையில் தற்போது முன்னெடுக்கப்படும் தொழிற்சங்க நடவடிக்கைகள் காரணமாக தேர்தல்கள் ஒத்திவைக்கப்படலாம் என ஸ்ரீலங்கா மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர எச்சரித்துள்ளார். தேர்தல் ஒத்திவைக்கப்படுவது குறித்து நாடாளுமன்றில் பலர் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்தாலும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு தேர்தல்களை ஒத்திவைக்க வேண்டிய எந்தவொரு தேவையும் இல்லை என கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இலங்கையில் அதிபர் தேர்தல் நடைபெற வேண்டிய காலத்தில் நடைபெற வேண்டும். இந்த தேர்தல் தொடர்பில் மேற்கொள்ளப்பட வேண்டிய அனைத்து தீர்மானங்களையும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் மேற்கொண்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தில் தேர்தலுக்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் அதிபர் தேர்தல் நடைபெறும் என ஸ்ரீலங்கா அதிபர் ranil wickremesinghe அறிவித்துள்ளார். 5 ஆண்டுகளே அதிபர் ஒருவரின் சேவை காலம் எனவும் உரிய நேரத்தில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் எனவும் நீதிமன்றம் அறிவித்துள்ளது.
இந்த நிலையில் இலங்கையில் காணப்படும் பிரச்சினைகளில் இருந்து அனைவரையும் திசை திருப்பும் வகையில் தேர்தல் ஒத்திவைக்கப்படுவது குறித்து சிலர் கருத்து வெளியிடுகின்றார்கள். கடந்த காலங்களில் தேர்தலை ஒத்திவைக்க ஆதரவளித்த தரப்பினரே தற்போது தேர்தலை ஒத்திவைப்பது குறித்து பேசுகின்றார்கள். தேர்தலை ஒத்திவைப்பது குறித்து இதுவரை அமைச்சரவையில் எந்தவொரு தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை. ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவும் தேர்தலை நடத்த தயார் என கூறியுள்ளது. எந்தவொரு பிரச்சனையும் இல்லை என சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகளும் கூறும் நிலையில் எதற்காக தேர்தல் ஒத்திவைக்கப்படுவது குறித்து பேச வேண்டும். தேர்தலை ஒத்திவைக்க ஸ்ரீலங்கா அரசாங்கம் திட்டமிடவில்லை. எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட சிலர் தொழிற்சங்கங்களை கொண்டு குறித்து நடவடிக்கையை முன்னெடுக்கின்றார்கள். தபால், தொடரூந்து, கிராம சேவகர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரால் முன்னெடுக்கப்படும் தொழிற்சங்க நடவடிக்கைகளே தேர்தலை ஒத்திவைக்க வழிவகுக்கும் என்பதை நான் கூற விரும்புகின்றேன். இவ்வாறாக தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடும் அனைவரினதும் பின்னணியில் அரசியல் தரப்பினர் இருக்கின்றார்கள் என்பதை என்னால் உறுதியாக கூற முடியும். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.